அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. துலா ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலாபலங்களை கொடுக்கும்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலான சிவன் ஸ்டார் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காலபுருஷ தத்துவத்தில் குறிக்கப்பட்டிருக்கும் ஏழாவது ராசியான துலா ராசி நேயர்களுக்கு குரு பகவான் மூணாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைந்து, அப்ப மூணுல இருக்கிற குருவோட நாலாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு நன்மையை கொடுப்பார். அப்ப வீடு மனை யோகங்களை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லாம தாயாருக்கு உடல் ரீதியா சில நன்மைகளையும் கொடுப்பார், சில தீமையும் கொடுப்பார். தீமைக்கு காரணம் நீச்சம் அடைகிறதுனால. அப்ப அந்த குரு பெயர்ச்சி ஒரு மாதத்துக்கு பிறகு பார்க்கும் போதே மார்கழி மாதம் சனி பெயர்ச்சி அடைந்து சனி குரு சேர்க்கை ஏற்படுத்துது. அப்ப அது சனி நாலாம் இடத்துல ஆட்சி பெறார். அப்ப அந்த நாலாம் இடத்துல ஆட்சி பெற சனி அஷ்டம சனியில பாதி பலனான அர்த்தாஷ்டம சனி பலனை கொடுக்கிறார். அப்ப அந்த குருவும் அதே இடத்துல சேர்ந்து இருக்கிறதுனால அஷ்டம சனி அந்த கெட்ட பலன்களை, அர்த்தாஷ்டம சனியுடைய கெட்ட பலன்களை இந்த குரு பகவான் மாத்தி சுபிச்ச பலன்களை கொடுக்கிறார், சுப பலன்களை கொடுக்கிறார். அப்ப குரு நீச்சமா இருக்கும் போது சனியோட ஆட்சி பெற்ற சனியோட சேர்றதுனால நீச்ச பங்கம் அடைந்து நீச்ச பங்க ராஜயோகமா மாறி சில நன்மைகளையும் கொடுப்பார். ரொம்ப நாளா இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இடம் மாற்றங்களை ஏற்படுத்தும், வீடு மாற்றங்களை ஏற்படுத்தும். ரெண்டாவது புதுமையான சொத்துக்கள் வாங்குற யோகத்தையும் ஏற்படுத்தும். இதுவரைக்கும் இருந்த மன கசப்புகள் குறையும். அதற்கு காரணம் குரு தன்னுடைய ஐந்தாவது பார்வையால உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அதனால மனக்கசப்புகள் குறையும். மன ரீதியா துன்பப்பட்டதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். அவமானம் இதுல இருந்து ஒரு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அப்ப மனதுல ஒரு புத்துணர்ச்சிகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதே போல சமசப்தாதிபதியால உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறா. அப்ப தொழில் மாற்றம் ஏற்படுத்தும், தொழில முன்னேற்றம் கொடுக்கும், தொழில் வளர்ச்சிகளை ஏற்படுத்தும், தொழில் விரிவாக்கம் பண்ணலாம். உத்தியோகம் பார்க்கிறவங்களுக்கு உத்தியோகத்தோட இடமாற்றத்தோட கூடிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். வருமானங்கள் இரட்டிப்பாகும். லாபங்க ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்குவார். இது மட்டும் இல்லாம குரு பகவான் இடமாற்றம், இடப்பெயர்ச்சியோட கூடிய பதவி உயர்வுகள், சில பேருக்கு துறை மாற்றங்களும் ஏற்படுத்தும். வெளிநாடு பயணங்களை எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு இந்த காலங்கள் வெளிநாடு பயணம் கொடுக்கும். அதற்கு காரணம் குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையான பாக்கிய பார்வையால உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பயணங்கள் ஏற்படுத்தும். வெளிநாடு பயணங்களை உங்க ஜாதகத்தை வெளிநாடு போகணும்னு விதி இருக்கிறவங்களுக்கு இப்ப இந்த குரு பகவான் பெரிய சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு வெளிநாட்டுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துவார். குரு பகவான் நல்லா யோகமான அமைப்புகளையும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பயணங்களையும் பயணத்தால வருமானங்களை ஏற்படுத்துறதும் இது மட்டும் இல்லாம தூக்கத்துல பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு, தூக்க இன்மையால பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடியவங்களுக்கும் தூக்கத்தை சரிவரை கொடுப்பார். அப்போ உடல் ரீதியா ஒரு புத்துணர்ச்சி, மன ரீதியா தெம்பு, வருமான ரீதியா உயர்வுகள் இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கக்கூடிய காலங்கள் தான் இந்த குரு பெயர்ச்சி. அதனால ஓரலா பார்க்கும்போது குரு நல்ல பலன்களையே செய்கிறார். அத்தாசிரம சனி வர்றதுனால அந்த சனியோட கெடுபலனையும் இந்த ஒரு வருடம் குரு சேர்ந்து கொஞ்சம் குறைச்சி நல்ல பலனையே கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப பலன்கள் ரீதியா பார்க்கும்போது இதுக்கான கோயில் வழிபாடுகள் என்ன செய்யலாம் அப்படின்னா, துலா ராசிக்கு சுக்கிர பகவான் ஆதிபத்தியம். அப்ப லக்னத்திற்கு ராசிக்கு நாலாம் இடத்துல சனியும் குருவும் சேர்ந்திருக்கனால சாய்பாபா, வள்ளலார், கிருபானந்தா வாரியார் மாதிரியான, காஞ்சி பெரியார், சிவன் சார் மாதிரியான சாதுக்களை தரிசனம் பண்ணலாம் வியாழக்கிழமையில. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரனுக்கு நல்ல நீட்டு தீபம் போடுறதும், நித்திய பிரம்மச்சாரி சிரஞ்சீவியான ஆஞ்சநேயர் பகவானுக்கு தீபமிட்டு வழிபாடு செய்யறதும், அது மட்டும் இல்லாம அனாதை இல்லங்களுக்கு, ஆதரவற்ற இல்லங்களுக்கு சென்று உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்து, இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு பொது பலன், இந்த துலா ராசிக்குள்ள ஒரு பொது பலன். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு லக்னத்திற்கு ஏத்த மாதிரி, அந்த லக்னத்திற்கு ஏற்ற கிரகத்துடைய தசாபுத்திக்கு ஏத்த மாதிரி தான் உங்களுடைய பலன்கள் மாற்றமடையும். இது கோச்சார பலன் மட்டுமே. இந்த பலனும் இந்த குரு பெயர்ச்சி பலனும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இம்பாக்ட், ஒரு மாற்றங்களை கொடுக்கும்னு சொல்லி முடிக்கின்றோம். நன்றி.